சினிமாக்காரங்க எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. இந்த டயலாக ரஜினியை பார்த்து முதலமைச்சர்ல இருந்து சீமான் வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க. ரஜினி ஏன் எம்ஜிஆர் மாதிரி ஆக முடியாது? எம்ஜிஆர் அப்படி என்ன பெருசா செஞ்சிட்டாரு? ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. இந்த வசனம் தான் எம்ஜிஆரோட வாழ்க்கை. ரஜினி ஏன் எம்ஜிஆர் ஆக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா எம்ஜிஆர் எழுதின உயிலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். வாங்க இந்த வீடியோல அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சரித்திரத்தின் சரித்திரம், இது நிஜங்களின் நிதர்சனம். அவர் மரணமடைவதற்கு பதினோரு மாதங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரி பதினெட்டாம் தேதி தன் சொத்துக்கள் குறித்த புதிய உயிலை எம்ஜிஆர் எழுதினார். தன் சொத்துக்களாக அவர் பட்டியலிட்டவை: ராமவரத்தில் எம்ஜிஆர் வாழ்ந்த எம்ஜிஆர் தோட்டம் என்கிற வீடு, ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகம், தி நகரில் உள்ள எம்ஜிஆர் நினைவு இல்லம், கோடம்பாக்கம் சத்யா திடலில் இருபத்தி ஐந்து கிரவுண்ட் நிலத்தில் இயங்கி வரும் எம்ஜிஆர் மேல்நிலைப் பள்ளி, கோடம்பாக்கத்தில் நான்கு கிரவுண்ட் நிலத்தில் இயங்கி வரும் எம்ஜிஆர் தொடக்கப்பள்ளி, வடபழனி காவல் நிலையம் எதிரே எம்ஜிஆர் திடலில் உள்ள ஜே ஆர் கே பள்ளி, அடையாறு சத்யா ஸ்டுடியோ, விருகம்பாக்கம் மற்றும் சாலி கிராமத்தில் உள்ள சத்யா கார்டன், நெல்சன் மாணிக்கம் சாலையில் உள்ள பத்திரிகை கட்டடம், திருச்சியில் கட்சிக்காக வாங்கிய இரு தளங்கள் கொண்ட பங்களா, இவைதான் எம்ஜிஆர் தன் உயிலில் குறிப்பிட்ட சொத்துக்கள். சினிமாவில் பெரும் வருமானம் ஈட்டி புகழ்பெற்று விளங்கிய காலத்திலேயே எம்ஜிஆருக்கும் அவரின் சகோதரருக்கும் இடையே பாகப்பிரிவினை நடந்தது. சொத்துக்களை மூன்று பாகங்களாக பிரித்த எம்ஜிஆர் இரண்டு பங்குகளை தன் சகோதரருக்கு விட்டுக் கொடுத்துவிட்டு ஒரு பங்கை மட்டும் தனக்கு எடுத்துக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பிரபலமான நடிகராக விளங்கிய எம்ஜிஆர் நகரின் பரபரப்பிலிருந்து விலகி வாழ விரும்பினார். அதனால் மணப்பாக்கத்தில் நூத்தி மூணு கிரவுண்ட் நிலத்தை வாங்கி வீடு கட்டினார். முதல் மனைவி சதானந்தவதி காலமான பிறகு வி என் ஜானகியுடன் அந்த வீட்டில் குடியேறினார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவர் எழுதிய உயிலின்படி இந்த வீட்டில் ஜானகி வசித்தார். ஜானகியின் காலத்துக்கு பின் அவரின் தம்பி வாரிசுகளான ஜானு, சுதா, கீதா ஆகியோர் இங்கு வசிக்கின்றனர். மேலும் இந்த வீட்டை விற்கவோ அடமானம் வைக்கவோ யாருக்கும் உரிமை இல்லை என உயிலில் எம்ஜிஆர் தெளிவாக எழுதியுள்ளார். காரணம், இந்த வீட்டின் பின்பகுதியில் டாக்டர் எம்ஜிஆர் பேச்சு மற்றும் காது கேளாதோர் மேல்நிலை பள்ளி ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் என எம்ஜிஆர் உயிலில் குறிப்பிட்டிருந்தார். அதற்காகவே இந்த வீட்டை அடமானம் வைக்கவோ விற்கவோ யாருக்கும் உரிமை இல்லை என எழுதியிருந்தார் எம்ஜிஆர். முன்னூத்தி ஐம்பது பேர் தங்கி படிக்கும் இந்த பள்ளியை ஜானகியின் அண்ணன் மகள்களில் ஒருவரான லதா நிர்வகித்து வருகிறார். எம்ஜிஆர் தன் இறுதி காலத்தில் பேசும் திறனை முற்றிலுமாக இழந்தார். தன் குரலால் மக்களை வசீகரித்த ஒரு தலைவரால் இயல்பாக பேச முடியாமல் போனது பெரும் துயரம். காது கேளாததற்கான இல்லத்தை ஏற்படுத்த வேண்டுமென அவர் உயில் எழுதி வைத்ததற்கு இதுதான் காரணம். இந்த பள்ளிக்கு முக்கியத்துவம் அளித்து எம்ஜிஆர் எழுதிய இந்த உயிலில் ராமவரம் தோட்டத்தில் உள்ள காலியிடங்களை எல்லாம் சேர்த்து அதில் டாக்டர் எம்ஜிஆர் பேச்சு மற்றும் காது கேளாதோர் இல்லம் என்ற பெயரில் வாய்ப்பேச இயலாதோர் காது கேளாதவர்கள் இல்லம் ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் கட்டணமின்றி தங்கியிருப்பதற்கும் உணவுக்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அவர்கள் உடுத்த உடை, மருத்துவ வசதி, கல்வி, தொழிற்பயிற்சி பெறுவதற்கும் இந்த காலி இடங்களில் கட்டடங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் சிகிச்சையும் பேச்சு பயிற்சியும் ஏற்பாடு செய்தாக வேண்டும். இதேபோல் காது கேளாதவர்களுக்கு தங்கும் வசதி, காது கேட்பதற்கான கருவிகள் வாங்கி கொடுத்தல் ஆகியவற்றையும் செய்ய வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் சாலிகிராமத்தில் உள்ள சத்யா தோட்டத்தில் கிடைக்கும் வருமானத்திலிருந்து செலவு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். விருகம்பாக்கம் மற்றும் சாலிகிராமம் ஆகிய இடங்களில் சத்யா கார்டன் என்ற தோட்டம் உள்ளது. அங்கே வாழை, தென்னை போன்றவை பயிரிடப்படுகின்றன. விருகம்பாக்கத்தில் உள்ள சத்யா கார்டன் ஏழை மக்களுக்காக மருத்துவமனையாக முன்பு இருந்தது. இந்த இரு இடங்கள் மூலம் கிடைக்கும் வருவாய்தான் ராமாவரம் பள்ளிக்கு உணவு பராமரிப்பு செலவுக்கு பயன்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் புகழ்பெற்று விளங்கியது நெப்டியூன் ஸ்டுடியோ. பல வெற்றி படங்கள் தயாரிக்கப்பட்ட இடம் அது. அடையாறு கரையில் இருந்த அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வாங்கி தன் தாயின் பெயரை சூட்டினார் எம்ஜிஆர். அதில் தொண்ணூத்தி ஐந்து சதவீத பங்குகள் எம்ஜிஆர் பெயரிலும் ஐந்து சதவீத பங்குகள் ஜானகி பெயரிலும் இருந்தன. தொண்ணூத்தி ஐந்து கிரவுண்ட் பரப்புள்ள அந்த இடத்தை வாடகைக்கு விட்டு அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தையும் காது கேளாதோர் பள்ளிக்கு செலவிட வேண்டும் என்று எம்ஜிஆர் உயில் எழுதினார். கோடம்பாக்கத்தில் மூன்று இலவச பள்ளிகள் செயல்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சிறியதாக ஆரம்பிக்கப்பட்ட எம்ஜிஆர் திடல் பள்ளி ஏழை எளிய குடும்பங்களின் குழந்தைகளுக்கு கல்வி செல்வத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த பள்ளிகளை ஜானகியின் தம்பி பிள்ளைகளில் ஒருவரான தீபன் நிர்வகித்து வருகிறார். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்துக்கு சென்னையின் மையப்பகுதியில் ஓர் அலுவலகம் வேண்டும் என்று விரும்பிய எம்ஜிஆர் தி நகர் ஆற்காடு சாலையில் ஒரு சிறிய வீட்டை வாங்கினார். அங்கே அலுவலகம் திறந்தார். தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் பலரும் எம்ஜிஆரை இங்கு வந்துதான் சந்திப்பார்கள். பல அரசியல் திருப்பங்களுக்கு காரணமாக அந்த வீடு இருந்தது. தன் காலத்துக்கு பின் அந்த வீட்டை தனது நினைவில்லமாக மாற்ற வேண்டும் என்று எம்ஜிஆர் உயிலில் எழுதி வைத்தார். இந்த இல்லத்தில் எம்ஜிஆரின் கார் மற்றும் பாடம் செய்யப்பட்ட நிலையில் அவர் வளர்த்த சிங்கம், திரையுலகில் அவர் பெற்ற விருதுகள், அவர் பயன்படுத்திய பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த நினைவு இல்லத்தை பராமரிக்க தனது சொத்தில் இருந்து வரும் வருமானத்தையே பயன்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். காமராஜர், அண்ணா நினைவிடங்களை அரசுதான் பராமரிக்கிறது. அந்த செலவை கூட அரசின் மீது போடாமல் தனது செலவிலேயே பார்த்து கொண்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் விருப்பம் போல் காது கேளாதோர் பள்ளி கட்டப்பட்டு விட்டது. அவரது சொத்துக்களில் கிடைக்கும் வருமானத்தில் நினைவு இல்லம் பராமரிக்கப்படுகிறது. பள்ளிகளும் இத்தனை வருடங்களாக தொய்வின்றி நடந்து வருகின்றன. தான் சிறுக சிறுக சேர்த்த பணத்தை வீணாக்காமல் மீண்டும் மக்களுக்கே திருப்பி கொடுத்தார் எம்ஜிஆர். இப்படி கொடுக்க எந்த நடிகனுக்கு மனம் வரும்? இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஆம், இன்றும் அவர் பெயரை ஊர் சொல்கிறது. ரஜினி மட்டுமல்ல, யாருமே எம்ஜிஆர் ஆகி விட முடியாது. Queen twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.